வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் ஒரு வாழ்க குருவே துணை தியானமே யோகம் யோகமே ஞானம் தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை துளிகள் அறிவின் பயணம் மனிதன் தன் ஆறாவது அறிவு கொண்டு மனம் உயிர் மெய் என்னும் மூன்று மறைபொருட்களை உணர வேண்டும் மறைபொருட்களை உணர்ந்த மனிதனின் அறிவு பிற உயிர்களை மதித்து அன்போடும் பண்போடும் கருணையோடும் சிறப்பாக வாழ வழிவகுக்கும் இறைநிலையை அடைவதே ஒவ்வொரு உயிரின் நோக்கமாக இருக்கிறது இவ்வறிவை பெறுவதற்குரிய உயர்ந்த அறிவு மனித பிறவிக்கு மட்டுமே உண்டு வாழ்க்கையை பற்றியும் அதன் நோக்கத்தைப் பற்றியும் அந்நோக்கத்திற்கு ஏற்ப வாழும் முறை பற்றியும் அறிந்து கொள்வதே ஞானமாகும் புற கவர்ச்சியிலும் சூழ்நிலை கவர்ச்சியிலும் சிக்கும் போது பிறவியின் நோக்கம் மறந்து போகிறோம் நாம் மனது வைத்தால் மட்டுமே நம்மை நாமே உயர்த்தி கொள்ள முடியும் அறிவின் பயணத்திற்கு மனம் தனது மூலமான உயிரில் ஒடுங்க வேண்டும் பின்பு உயிரின் மூலமான இறைநிலையை அடைய வேண்டும் அப்பொழுது அவனே அறிவாக நிற்கிறான் அந்த அறிவை பெற்ற மனம் கொண்ட மனிதன் அன்பும் கருணமை கருணையுமான தெய்வமாகிறாள் நம் மனதிற்குள்ளே இன்பமும் அமைதியும் ஆரோக்கியமும் ஆனந்தமும் அளவில்லாமல் புதைந்து கிடக்கின்றன எல்லாவற்றையும் கடந்து உனக்குள்ளாக உள்ளே சென்று உன்னை பார் அதுதான் கடவுள் மனம் அறிவிலிருந்து வந்தது மனம் அறிவை சந்திக்க வேண்டும் எல்லா இயற்கை ரகசியங்களையும் மனம் புரிந்து கொள்ள வேண்டும் மனத்தை அறிய அது பூரணமாகிறது எல்லாம் சிவமயமாக தோன்றும் சிவம் என்றால் பூரணம் பேரறிவு வற்றாயிருப்பு உயிர் துகள்களில் ஆதி எனும் பிரம்மம் அறிவாக ஒடுங்கியுள்ளது நம் மனத்தை உயர்த்தி தூய்மை செய்து வலுப்படுத்தி நெறிப்படுத்தி கொள்ளும்போது போது மனிதனின் வாழ்வு வளங்கள் எல்லாம் தேவையான அளவில் நிறைவாக அமையும் இறைஞான ஆசிரியர் நன்மணி ஐயா அவர்களுக்கு நன்றிகள் வாழ்க வளமுடன் ஐயா வாழ்க வளமுடன் இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அம்மாவர்களுக்கு நன்றி அறிவின் பயணம் அதாவது மறைபொருள்கள் என்று மூன்று மகர்ஷி அவர்கள் கூறுவார்கள் மனம் உயிர் தெய்வம் அதைத்தான் மெய்யென்று இங்கு நாம் குறிப்பிட்டிருக்கிறோம் இந்த மூன்றும் மறைபொருள்கள் மறைபொருள்கள் என்று சொன்னால் இந்த புலன்கள் மூலமாக மனதால் உணர முடியாத ஒன்று நாம் ஒவ்வொரு புலன்கள் மூலமாக இந்த இயற்கையை உணர்ந்து கொள்கிறோம் புலன்கள் மூலமாக எதை கொண்டு உணர்கிறோம் என்று சொன்னால் மனதால் தான் உணர்கிறோம் ஆனால் அந்த புலன் வழியாக உணர முடியாததை புலன் கடந்த மனமாக இருந்து உணர முடியும் என்பதை கண்டு உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள் அப்ப அப்படிப்பட்ட நிலையிலே மனிதன் என்பவனுக்கு மட்டும்தான் இந்த புலன்கள் வழியாக செயல்படும் மனதை புலன்களிலிருந்து விடுபட்டு விடுதலை பெற்று தனித்த மனமாக இருந்து உணரும் ஆற்றல் என்பதை மனிதன் ஒருவனே பெற்றிருக்கிறான் மனிதனுக்குத்தான் அந்த உயர்வான நிலை கிடைத்திருக்கிறது அந்த இடத்தைத்தான் நாம் ஆறாம் அறிவு என்று சொல்கிறோம் இங்கு ஆறாம் அறிவு என்பதை எது ஆறாம் அறிவு என்பதை உணர்ந்து கொள்ளும் மனம் இப்போ மனம்தான் ஆறாவது அறிவாக இருக்கிறது சரி அப்போ ஆறாவது அறிவை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எப்படி உணர்வது எது உணர்வது இந்த இடத்தைத்தான் நமது சித்தர்கள் அற்புதமாக குறிப்பாக திருமூலர் அவர்கள் அற்புதமாக விளக்கியிருக்கிறார் என்ன என்றால் தன்னை அறிதல் தன்னை அறிதல் வள்ளலார் கூட தன்னை அறிந்து இன்பம் ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவை என்று பாடுகிறார் திருமூலர் தன்னை அறிய கேடில்லை தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்று கூறுகிறார் இப்ப தன்னை அறிதல் என்பது எதை அறிதல் பொதுவாக தன்னை அறிதல் என்பதை எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இறைநிலை அறிதல் நானே இறைவனாக இருக்கிறேன் என்பதை அறிதல் என்று சொல்லுகிறார் ஆனால் இதுவரை வேதாத்திரிய தத்துவங்களில் பயணித்து கொண்டிருக்கும் நாம் இப்பொழுது நமது தமிழானந்த ஆனந்த யோகத்திலே தன்னை அறிதல் என்பது மனம் என்ற ஒன்று இந்த மனமே ஆறாவது அறிவாக இருக்கிறது என்பதை உணர்வதுதான் தன்னை உணர்ந்தல் அப்ப அந்த மனம் என்பது எது என்பதை பொதுவாக நாம் எப்படி உணர்கிறோம் என்று சொன்னால் இந்த புலன்கள் வழியாக உயிராற்றலாகிய ஜீவகாந்தம் என்பது செயல்படும் போதுதான் மனம் என்று பல ஆண்டு காலமாக நாம் உணர்ந்து வந்திருந்தோம் சொல்லிக்கொண்டிருந்தோம் அதன் வழியாக செயல்படுவது மட்டும்தான் மனம் என்று சொன்னால் புலன்களிலிருந்து விடுதலை பெற்ற நிலையில் உணர்வு என்று ஒன்று இருக்கிறது இருக்கிறது நாம் சொல்லுகிறோம் தவநிலையிலே புலன் கடந்த அறிவாய் புலன் கடந்த அறிவாய் நிற்கிறோம் அப்ப அந்த இடத்துல என்ன தெரியல புலன் கடந்த நிலை என்பது எப்படி இருக்கிறது இந்த உடல் உணர்வு அற்ற நிலை புலன் கடந்த நிலை என்பது இந்த உடல் உணர்வு அற்ற நிலை இந்த புலன்கள் எங்கே இருக்கிறது இந்த உடலில் தானே இருக்கிறது அந்த உடலிலும் ஒரு நான்கு புலன்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சொல்லிவிடலாம் ஒரு புலன் என்பது தோல் என்பது உடல் முழுவதும் இருக்கிறது அல்லவா அப்ப அந்த அடிப்படையில் உடல் உணர்வே இல்லாமல் ஒரு நிலை அந்த தவ உணர்வில் உணர்கிறோம் அல்லவா அப்ப அந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்ற உணர்வு இருக்கிறது ஆனால் உடல் இல்லை உடல் இல்லை ஆனால் உணர்வு இருக்கிறது அப்ப அந்த உணர்வாய் அதை உணர்வது எது மனம் மனம் என்ற ஒன்று இல்லாமல் எந்த உணர்வும் இல்லை மகர்ஷி அவர்களுடைய தத்துவத்திலே மனம் என்பதுதான் உணர்கல்வி எப்பொழுது உயிரினம் என்று தோன்றியதோ அப்பொழுது உணர்வு என்பதற்காக தோன்றியதுதான் மனம் ஜடப்பொருள்களில் மனம் இல்லை மகர்ஷி அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள் ஜடப்பொருள்களுக்கு அறிவு இருக்கிறது ஆனால் மனம் இல்லை உயிர்பொருள்களில் மனம் இருக்கிறது அறிவும் இருக்கிறது சரி அப்ப இந்த இடத்தில் உணர்கருவி என்பது மனம் என்று சொல்லும் பொழுது இந்த புலன் கடந்து நிற்கும் நிலையிலும் ஒரு உணர்வு என்று இருக்கிறது அந்த உணர்வு என்பதுதான் தன் உணர்வு தன்னை உணர்வது அப்போ தன்னை அறிதல் என்பது மனம் மனதையே அறிதல் தன் உணர்வை அறிதல் என்று இப்பொழுது நாம் அதற்கு தனித்த மனம் என்ற ஒரு பெயரை கொடுக்கின்றோம் தனித்த மனம் இப்பொழுது பாருங்கள் இந்த இடம் ஒரு ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இப்போ அழிவின் பயணம் என்று சொல்லிவிட்டோம் இங்கு தனித்த மனம் என்ற நிலைக்கு வந்துவிட்டோம் இப்பொழுது அந்த அறிவின் பயணம் என்பதை முழுமையாக சிந்தித்து பார்த்தால் இந்த தனித்த மனம் என்பது எது எது தனித்த மனமாக வந்திருக்கிறது இதைத்தான் ஆறாவது அறிவு என்று சொல்கிறோம் எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால் பேரறிவாகிய அந்த இறைநிலை அசைந்து அணுவாகி அணுத்தில் கூடி பஞ்சபூதங்களாகி இவற்றின் ஊடே அந்த பஞ்சபூதங்களின் ஊடே வடிவம் குணம் இயக்க ஒழுங்கு என்ற அறிவாய் மலர்ந்து எது மலர்ந்தது பேரறிவு தான் இங்கு ஜடப்பொருள்களில் வடிவம் குணம் இயக்க ஒழுங்காக அந்த அறிவு பயணம் செய்தது உயிரினம் என்று தோன்றிய இடத்தில் மனம் என்ற உணர்தல் இன்பதுன்பம் அனுபவித்தல் இரண்டிடையே வேறுபாட்டை கணித்தல் என்ற நிலையில் ஓரறிவு முதல் ஐயறிவு வரை அந்த உணர்வு என்ற நிலையில் அந்த மனம் புலன் மூலமாக அழுத்தம் ஒலி ஒளி சுவை மனம் இந்த ஐந்தையும் உணர்ந்தது எது உணர்ந்தது அதே பேரறிவு தான் எங்கும் உணர்ந்தது அப்ப அறிவின் பயணம் எப்படி வருகிறது அந்த முதல் துகள் என்று சுழல் அலை என்று சொல்லுகிறோமே அந்த தோற்றத்திலிருந்து அந்த ஐயறிவு விலங்கினங்கள் வரை அதே அறிவின் பயணம் தான் தொடர்கிறது தொடர்ந்தாலும் இப்போ அது ஐந்து அறிவு ஜீவனில் ஐந்து புலங்கள் வழியாக ஐந்து பஞ்சபூதங்களின் தன்மைகளை உணர்ந்தாகிவிட்டது இப்பொழுது அதே அறிவாகிய தெய்வம் என்னாகிறது தன்னை உணர வேண்டும் தன்னை உணர வேண்டும் எதை இந்த சிற்றறிவு பேரறிவை உணர வேண்டும் சிற்றறிவு பேரறிவு இரண்டும் வேறல்ல பேரறிவாகிய தெய்வம் என்பது சிற்றறிவாக இருக்கிறது ஆனால் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது அது அழியறிவு ஜீவனில் அது புலன் வழியாக அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்பதில் ஒரு எல்லையற்றி நின்றுவிட்டது இப்பொழுது எல்லையற்ற அந்த பேரறிவை உணர வேண்டும் அப்பொழுது என்ன ஆக வேண்டும் வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை இந்த ஐந்தையும் விட்டால் போதும் முயற்சிற்று இருந்தால் போதும் அழுத்தம் ஒலி ஒலி சுவை மனம் இதை உணர்வதற்கு புலன்கள் மூலமாக இந்த மனம் முயற்சிக்க வேண்டும் ஆனால் இப்பொழுது அந்த பேரறிவாகிய தெய்வத்தை உணர வேண்டும் என்று சொன்னால் முயற்சி அற்று இருக்க வேண்டும் முயற்சியே தேவையில்லை இப்பொழுதெல்லாம் அனைவரும் மக்களெல்லாம் இறைவனை உணர்கிறேன் இறைவனை தரிசிக்கிறேன் என்று கோயில் கோயிலாக போய்க் கொண்டிருக்கிறார்கள் அறியாமையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அங்கு சென்று எந்த இறைவனையும் அவர்கள் உணர முடியாது ஏன் என்று சொன்னால் இறைவனை உணர வேண்டும் என்று சொன்னால் முயற்சியற்று இருக்க வேண்டும் இங்கிருந்து எவ்வளவு முயற்சி பண்ணி இங்கிருந்து பாத யாத்திரை போகிறோம் நடந்து போகிறோம் எல்லாம் அறியாமையின் உச்சம் ஆக முயற்சியற்று இருக்கிறோம் அப்படிங்கிற அப்படிங்கும் போது அப்படி அந்த நிலை எப்பொழுது என்று சொன்னால் புலன்களின் வழியாக செயல்படக்கூடிய மனிதை மனதை புலன்களிலிருந்து விடுதலை பெற்று தனித்த மனமாக நிற்பது அப்ப மனம் முயற்சியற்று இருக்கிறது என்ன தனித்த மனமாக நிற்பது இதுதான் ஆறாவது அறிவு அப்ப இதுவும் அதே அறிவாகிய தெய்வந்தானே அப்ப அந்த இடத்தில் தனித்த மனமாக நிற்கும் பொழுது தன்னை உணரும் நிலை தன் உணர்வு நிலை இதுதான் ஆறாவது அறிவு என்று சொல்லுகிறோம் சரி அப்ப அந்த நிலையில் நின்றால் அது எங்கு நிற்கிறது அந்த தன்னை உணரும் நிலை என்ற அந்த மனம் அப்பொழுது மனம் எங்கு இருக்கிறது என்று பாருங்கள் இந்த அறிவின் பயணத்தினுடைய உச்ச நிலை மனம் எங்கிருக்கிறது என்று பாருங்கள் மனம் உயிரிலே ஒடுங்கி இருக்கிறது இதான் தனித்த மனம் என்றும் நிலை உயிரிலே ஒடுங்கி இருக்கிறது உயிரிலே ஒடுங்கினா உயிரோடு உயிராக மாறிவிடவில்லை உயிரின் படக்கின் நிலைதான் மனம் என்று சொன்னாலும் அது என்ன ஆகிறது உயிராகவே மாறிவிடவும் இல்லை உயிரிலிருந்து அந்த இயக்கத்திலிருந்து காந்தமாக மலர்ந்து மனமாக இருக்கிறது ஆனால் புலன்களோடு இணையவும் இல்லை உயிராக மாறவும் இல்லை சொல்லுவாங்க இந்த ரெண்டுங்கட்டா நிலை என்று சொல்வார் இப்ப அதுதான் தனித்த மனம் அங்கு மனம் இருக்கிறது இந்த புலன்களை விட்டு அதிலிருந்து விடுதலை பெற்று இந்த புலன்களின் அனுபவங்களிலிருந்தும் விடுதலை பெற்று அதுவும் வேண்டும் அஞ்சு புலன்களிலிருந்து விடுதலை பெறுவது மட்டுமல்ல நமது தியானமே ஐந்து புலன்களிலிருந்து விடுதலை பெறுவது என்பதுதான் ஆக்கினை ஆனால் அந்த ஐந்து புலன்கள் மூலமாக பெற்ற அனுபவங்கள்னு ஒண்ணு இருக்கு இல்லையா ஒவ்வொரு மனிதனிடமும் அதிலிருந்து விடுதலை பெறுவது என்பதுதான் துரியம் ஆனால்தான் துரியம் வரை அதாவது பெரும்பாலான அந்த சித்தர்களுடைய தியான நிகழ்வுகள் எல்லாம் துரியத்தோடு நின்றுவிடும் அந்த நிலையிலே என்ன ஆகிறது அந்த புலன் அனுபவங்களிலிருந்து விடுதலை அப்ப ரெண்டையும் விட்டாச்சு இரண்டை விட்டாச்சு இப்ப ரெண்டையும் விட்டா பொதுவாக என்ன சொல்கிறார் அங்கு மனம் என்பதே இல்லை என்று சொல்லுகிறார் புலன் அனுபவங்களிலிருந்து அப்படின்னு சொன்னோம்னா இதை எப்படி புரிந்தவர் எண்ணங்களில் இருந்து விடுதலை அவ்வளவுதானே எண்ணங்கள் அற்ற நிலை எண்ணங்களில் இருந்து விடுதலை பெற்று விட்டால் எண்ணங்களிலிருந்து விலகிவிட்டால் அங்கு மனம் என்பதே இல்லை என்று சொல்லுகிறார்கள் எப்படி அதை சொல்ல முடியும் எண்ணங்கள் அற்ற நிலை என்ற ஒரு நிலையில் தவநிலையில் நாம் இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வு இருக்கிறதே இருக்கிறோம் என்ற உணர்வு இருக்கிறது அப்ப அந்த உணர்வு எது அது அதை உணர்வது எது மனம் இல்லாமல் அங்கு உணரவே முடியாது ஆக இவற்றிலிருந்து விடுதலை பெற்ற மனம் மனமாகவே நிற்கிறது அதுதான் தனித்த மனம் அதுதான் ஆறாவது அறிவு இதுதான் அறிவின் பயணத்தின் ஒரு உச்சநிலை உச்சநிலை அப்ப அது எங்க இருக்கிறது என்று சொன்னா உயிரிலே ஒன்றி நெருங்கி நிற்கிறது நிற்கிறது அப்ப உயிர் சுழற்சி மனம் அந்த உயிரின் மையத்தில் பேரறிவாகிய தெய்வம் அந்த இடத்துக்கு வந்துடும் அந்த இடத்துல வந்து தனித்த மனமாக இருக்கும் பொழுது தன்னுணர்வு நிலையில் இருக்கும் பொழுது அங்குதான் என்ன பண்றோம் அளப்பரிய அளவில் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இன்பம் அமைதி நிறைவு ஆனந்தம் ஆரோக்கியம் அன்பு மகிழ்ச்சி இப்படிப்பட்ட அதாவது நிலையாக இருக்கக்கூடிய அனைவர்களும் இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளையெல்லாம் இந்த மனம் உணர்கிறது ஆக இந்த உணர்வுகளெல்லாம் எப்பொழுது உணர முடியும் என்று சொன்னால் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பற்றி தனித்த மனமாக நிற்கும் போதுதான் உணர முடியும் ஆனால் மனிதன் இந்த உணர்வுகளை எல்லாம் ஏதோ பொருளை போது உணர்கிறேன் என்று சொல்கிறார் ஒரு பெரிய ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு காரை வாங்கிட்டு ஆனந்தமாக இருக்கிறேன் என்று சொல்கிறார் ஆனந்தமாக எங்கே இருக்கிறாய் இருக்க முடியாது சிறிது நேரம் ஆனந்தமாக இருப்பதாக ஆனந்தம் என்ற ஒரு வார்த்தையை நீ பயன்படுத்திக் கொள்கிறாய் இதுதான் ஆனந்தம் என்று நீ நம்பிக்கொள்கிறாய் இதுதான் மகிழ்ச்சி என்று நீ நம்பிக்கொள்கிறாய் அந்த மகிழ்ச்சி எங்கு இருக்கிறது எங்குமே இல்லை நேற்று நான் ஒரு இடத்தில் ஒரு வாசகத்தை பார்த்தேன் வெற்றி என்பது ஒரு முடிவு பெறாத ஒன்று அதற்கு முடிவே இல்லை என்று எழுதியிருக்கிறார்கள் வெற்றி என்பதற்கு ஒரு முடிவே இல்லை என்று சொன்னார் எதற்கு அந்த வெற்றியை நோக்கி ஓட வேண்டும் அப்ப அது ஓடிக்கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள் அது முடிவில்லாதது என்று சொல்லிவிட்டார்கள் நான் அதை வாசிக்கும் பொழுது சொன்னேன் அப்ப வெற்றி என்பதை நோக்கி ஓடக்கூடிய மனிதன் பைத்தியக்காரன் என்று சொன்னேன் இப்போ இந்த இடத்தில் அது ஏன் ஓடுகிறோம் என்று சொன்னால் அதுதான் ஆனந்தம் அதுதான் மகிழ்ச்சி என்று ஒரு மயக்க நிலை இங்கு தனித்த மனமாகிய ஆறாம் என்ற நிலையில் நிலைத்ததாக நீடித்ததாக அதை உணரக்கூடிய நிலை இதைத்தான் இறை உணர்வு என்று சொல்கிறோம் அப்ப இந்த அறிவின் பயணத்தின் உச்ச நிலை மனம் உயிரில் ஒடுங்கி நிற்கிறது அந்த இறை உணர்வு என்ற இந்த உணர்வுகளை எல்லாம் நிலையாக நீடித்ததாக அனுபவம் செய்கிறது அதன் பிறகு அந்த உயிரின் மையத்தில் ஒடுங்கும்போது பேரறிவாகிய தெய்வம் மையத்தில் இருக்கிறது அல்லவா சிவம் அதை உணர்கிறது அங்குதான் இறைவனை உணர முடியும் ஆக அறிவின் பயணம் என்பது இறைவனை உணர்வதில் நிறைவு பெறுகிறது அங்கு அந்த ஒரு உச்ச நிலையில் தனித்த மனமாக ஆறாவது அறிவாக நின்று அதை உணரக்கூடிய நிலைதான் இறை உணர்வு அதை உணரக்கூடிய தகுதி மனிதனுக்கு மட்டுமே இருக்கிறது ஆனால் மனிதன் அதை உணரக்கூடிய அளவுக்கு தத்துவத்தில் தெளிவு இல்லாமல் கோவில்களில் தான் தெய்வம் இருக்கிறது என்று போய் வேண்டுதல் வைத்துக்கொண்டு கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறான் முயற்சியற்று எப்பொழுது அவன் அமர்கிறானோ அப்பொழுதுதான் அதை உணர முடியும் இதைத்தான் புத்தர் அவர்கள் இறுதியாக சொன்னார்கள் தேடி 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 அலைந்து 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 கடைசியில் இப்பொழுது நான் தேடுவதை நிறுத்துகிறேன் என்று அமர்ந்த இடத்தில் அவருக்கு கிடைத்தது இறை உணரும் ஆக இந்த அறிவின் பயணம் என்பது ஒரு உச்ச நிலையில் இப்பொழுது மனிதனாக இருந்து கொண்டிருக்கிறது ஆனால் இந்த அறிவாகிய தெய்வமே நானாக இருக்கிறேன் என்பதை தன்னை உணரும் நான் யார் என்ற அந்த ஆத்ம விசாரம் செய்து தன்னை உணரும் நிலை இப்பொழுது மனிதனுக்கு வர வேண்டும் அந்த நான்கு விசாரணையின் கூட விசாரணை செய்வதும் மனமே விசாரணையில் உணர்ந்து கொள்ளக்கூடியதும் அதே மனமே அதுதான் தனித்த மனம் மனதின் மூலமாக மனதை உணர்ந்து கொள்கிறோம் அதை தனித்த மனதை உணர்ந்து கொள்கிறோம் அந்த நிலையில் உணர்வில் உச்சத்தில் இறைவனை உணர்ந்து கொள்கிறோம் இதுவே அறிவின் பயணம் பேரறிவாகிய தெய்வமே பயணம் செய்து வந்தது அந்த பேரறிவையே உணர்ந்து கொண்டிருக்கிறது அதை உணர்வதற்கான தத்துவத்தை எளிமையாக கொடுத்த ஆசான் பேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு நன்றிகளை கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம் வாழ்க வளமுடன்